ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உள்ளே வரதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிற ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு Gangman நண்பர்களை எடுக்க சொல்லி தொல் திருமாவளவன் ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த லெட்டர் பேடை யார் கொடுத்துருக்காருன்னா செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துருக்காரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னும் எவ்வளோ நாள் இந்த பதவியில் இருப்பார்னு தெரியல. ஏற்கனவே அவருக்கு கோர்ட் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்ருக்கு. நீங்கள் அமைச்சராக தொடர்றீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு விளக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் அவர் வந்து அமைச்சருக்கு ஒரு லெட்டர் பேட் கொடுத்துருக்காரு. இதில் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கே Gangman நண்பர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அவங்கள எடுக்கிறதா வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க, ஸோ அதை நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்டிருக்காரு. அதை தான் அஃபிஷியல் லெட்டர் பேட்லேயே கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம Gangman நண்பர்கள் சில பேர், விடுபட்ட Gangman நண்பர்கள் சில பேர் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி சில பேர் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அவங்க கம்யூனிட்டியில் இந்த என்னை விட கம்மியான மார்க் எடுத்த நண்பர்களுக்கு நபர்களுக்கு கிடச்சிருக்கு, ஆனால் எனக்கு அதில் போஸ்டிங் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணி அதில் ஜெயிச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. சில நண்பர்கள் வாங்கி வச்சுருக்காங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு நண்பர் இந்த மாதிரி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இன்னும் தகவல் சொ சொல்லியிருந்தார். நம்ம லாஸ்ட் வீக் போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை எடுக்க சொல்லி அவங்க கே கோர்ட்டில் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப வருஷமாக ஆச்சு வாங்கி வச்சிருந்து. ஸோ அந்த ஆர்டரை மறுபடியும் மேல்முறையீடு பண்ணி எங்களை இந்த ஆர்டருக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிச்சு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, விடுபட்ட Gangman நண்பர்கள் சில பேர் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கீங்கன்றது நல்லா தெரியும். அவங்களும் இந்த மாதிரி மேல்முறையீடு பண்ணி போஸ்டிங் வாங்குறதுக்கான வழிகள் என்னவோ அதை பாருங்கள் அப்படின்றது தான் என்னோடய சின்ன ரெக்வெஸ்ட்டாக இருக்கும். அந்த நண்பர்கள் யாராவது இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் எப்படி ஆர்டர் வாங்கினீங்களோ அந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாங்கிட்டோம் மற்றவங்களுக்கு எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைக்காம பயப்படாதீங்க. தயவுசெய்து நம்மளுக்கு இதனால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ஒருத்தர் எடுத்து இன்னொருத்தர் எடுக்காமலாம் விட மாட்டாங்க. எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருந்தால் மட்டும்தான் ஒரு முடிவு கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்படி ஆர்டர் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் வாங்க வைங்க. Okay friends, next video.